வணக்கம் நண்பர்களே. மருந்து இல்லாமல் பிபியை எப்படி குறைக்கிறதுங்கிறதுல அந்த சீரீஸில் பாகம் ரெண்டு பார்க்குறோம். அதாவது போன தடவை ஒரு விஷயங்களை பார்த்துருக்கோம், இந்த தடவை இனியும் சில விஷயங்களை பாகம் இரண்டில் பார்ப்போம். மருந்து இல்லாமல் பிபியை குறைப்பது எப்படிங்க? அதாவது நம்ம காலையில் நடைப்பயிற்சி மேற்கொள்கிறோம். இந்த நடைப்பயிற்சிங்கிறது சாதாரணமாக நடந்து போகிறது கிடையாதுங்க. ஒரு மணி நேரம், நாற்பத்தஞ்சு நிமிஷத்துலேருந்து ஒரு மணி நேரமாக வேகமாக கையை வீசிட்டு வேகமாக நடக்கணும். சாதாரணமாக மெதுவாலாம் நடக்கிறது வந்து நம்ம பிளட் சர்க்குலேஷனுக்கும் பம்பிங்க்கும் வந்து சரியாக இருக்காது. ஸோ வேகம், பிரிஸ்க் வாக்கிங், வேகமான நடைப்பயிற்சி நாற்பத்தஞ்சிலிருந்து மினிட்லேருந்து ஒரு மணி நேரம் அல்லது ஆறாயிரம் ஸ்டெப்ஸ் ஆவது நடக்கணும். அப்படி நடக்கும்போது தான் வந்து உங்களுடைய பாடியோட பிளட் ப்ரெஷர் வந்து ஈவனாக மேலேருந்து கீழே வரைக்கும் ஒரே மாதிரி வரும். அப்படி வரும்போது தான் நமக்கு வந்து பிபி சரியாகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். பிளட் ரத்தம்ங்கிறது வந்து தலையிலிருந்து கால் வரைக்கும் ஒரே மாதிரி பரவும் போது தான் பிளட் ப்ரெஷர் வந்து கம்மியாகும். ஸோ அதுக்கு கம்மியாகணும்னா நடைப்பயிற்சி வந்து ஒரு மிகப்பெரிய ஆயுதங்க. அதை பயன்படுத்துங்க. ஸோ ரெகுலராக நீங்கள் பயன்படுத்திங்கனாலே அந்த வித்தியாசத்தை நீங்கள் உணர முடியும். நம்பர் ரெண்டு, நீங்கள் ஹாட் வாட்டர், அதாவது சுடுதண்ணி, காலையில் எந்திரிச்சதும் எம்டி ஸ்டொமக்கில், அதாவது வந்து ஒரு ரெண்டுலேருந்து அதிகப்படியாக ஒரு லிட்டர்லாம் நான் குடிக்க சொல்லலை, ஒரு ரெண்டு டம்ளர்லேருந்து ஒரு மூணு டம்ளர், குறைஞ்சபட்சம் ஒரு ரெண்டு டம்ளர்னாச்சு குடிச்சிங்கன்னா, ஹாட் வாட்டர் மீடியம் சூட்டில் குடிச்சிங்கன்னா அது வந்து உங்களுடைய பிள மெட்டபாலிசத்தை, அதாவது வளர்சிதை மாற்றத்தை வந்து அதிகப்படுத்தி உங்களுடைய லெ பிபி லெவலை வந்து ஒரே சமநிலைக்கு கொண்டு வரக்கு ட்ரை பண்ணும், கொழுப்புக்களை கரைக்கும். மூணாவது பார்த்தீங்கன்னா லைட் ஃபுட்டாக எடுத்துக்கணும். ஹெவி ஃபுட்டே எடுத்துக்கூடாது. ஆயிலி ஐட்டம் அல்லது வந்து சால்ட் ஐட்டம், அதிகமாக சால்ட் இருக்கக்கூடிய பிக்கிள்ஸு, பொரிச்ச ஐட்டங்கள், அப்புறம் வந்து போண்டா, பஜ்ஜி, இந்த மாதிரி எல்லா ஐட்டங்கள்லாம் எடுத்துக்காமல் ஃபுட் ஃபுட்டில் வந்து அதிகமாக ஃப்ரூட்ஸ், அதே மாதிரி சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ். சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ்னால் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு, அப்புறம் வந்து சாத்துக்குடி, அப்புறம் லெமன், இந்த மாதிரி ஃப்ரூட்ஸை அதிகமாக எடுத்துக்கணும். அப்புறம் சுகர் கண்டென்ட் அதிகமாக இல்லாமல் பார்த்துக்கணும். இது வந்து பிபியை குறைக்கிறதுக்கு நல்லா உதவும். அப்புறம் நாலாவது பார்த்தீங்கன்னா நல்லா டென்ஷனே இருக்கக்கூடாது. சுத்தமாக டென்ஷனே இருக்கக்கூடாது. டென்ஷன் தான் வந்து பிபிக்கு முதல் எதிரிங்க.
ஸோ இந்த டென்ஷனே எனக்கு எப்படியுமே டென்ஷன் வருதுங்க அப்படின்னா என்ன பண்ணலாம்? டென்ஷனை குறைக்கிறதுக்கு என்ன பண்ணுமோ அதை பண்ணணும். இடத்த மாற்றுங்க. தொடர்ந்து ஒரு இடத்துல இருந்ததுன்னா உங்களுக்கு டென்ஷனாக இருக்குதா, அப்போ அந்த இடத்த மாற்றுங்க. இடத்தைனா வேற ஒரு ஊருக்கு போங்க, ஒரு நாலு நாள் போயிட்டு வாங்க, ஒரு என்வாயன்மெண்ட்டை மாற்றுங்க, ஒரு புதிய அப்ளிகேஷன். ஒரு வேலைனால தொடர்ந்து அதுக்கு உங்களுக்கு டென்ஷனாகவும் இதாக இருக்குன்னா அந்த வேலையை கொஞ்ச நாள் நிறுத்திட்டு வேறு வேலைக்கு ட்ரை பண்ணுங்க. அல்லது வேறு வேலைக்கு லீவ் எடுத்துகிட்டு கொஞ்ச நாள் இருந்துட்டு அப்புறம் வந்து தொடர்ந்து செய்யுங்க. ஸோ இந்த மாதிரி இருந்தால் அந்த டென்ஷனையும் குறைச்சிங்கனாலே பிபி பாதி கம்மியான. அஞ்சுங்க, அதிகமாக க்ரீன் டீ எடுத்துக்கோங்க. ஒரு நாளைக்கு மூணு தடவை நாலு தடவை க்ரீன் டீ எடுத்துக்கோங்க. அப்புறம் வந்து ஜிஞ்சர் அல்லது ட்ரை ஜிஞ்சர் ஜிஞ்சர் அதாவது சுக்குன்னு சொல்லுவாங்க. அப்போ இஞ்சி, சுக்கு, அப்புறம் வந்து கிரீன் டீ இதையெல்லாம் வந்து அடிக்கடி நம்ம இடையில சேர்த்துக்கிங்க. நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி க்ரீன் டீ குடிச்சிட்டு படுக்கலாம். நல்லா தூங்கணும். தூக்கம் வரலையா நம்ம வந்து தூக்கத்தை நமக்கு தொடர்ந்து உருவாக்கிக்கிற பழக்கத்தை உண்டாக்கிக்கணும். ஸோ தூக்கம் தொடர்ந்து வரலைன்னா ஒரு நைட்டு ஒரு காமெடி படத்தை பார்த்துக்கலாம், அல்லது வந்து ஒரு ஒரு சந்தோஷமான மன பழைய நினைவுகளை நினச்சி பார்க்கலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது உங்களுக்கு டென்ஷனும் குறையும், அதே நேரத்தில் வந்து தூக்கமும் நல்லா வரும். இந்த மாதிரி ஆறு விஷயங்களை நம்ம பண்ணாலே நமக்கு வந்து பிபி ஆட்டோமேட்டிக்காக குறைஞ்சு மெடிசனே தேவையில்லைங்க. மெடிசன் எடுத்து உடம்பை கெடுத்துக்க வேண்டியதில்லை. இந்த நம்ம வாழ் ஆறு விஷயம் மறுபடியும் ஒரு தடவை என்னென்னு பார்த்துக்கலாங்க. முதல்ல வாக்கிங் சொன்னோம், நல்லா விகரஸாக ஃபாஸ்ட்டாக வாக் பண்ணுறது. நம்பர் ரெண்டு வந்து சுடு தண்ணி குடிக்கிறது. ரெண்டு கிளாஸ்லேருந்து மூணு கிளாஸ் சுடு தண்ணி எம்டி ஸ்டொமக்கில், அதாவது வெறும் வயிற்றுல குடிக்கிறது. மூணாவது வந்து சால்ட்டு, சுகர் ஃபுட்டையும் ஹெவி ஃபுட்டையும் டோட்டலாக தவிர்த்தல் தவிர்த்துட்டு ஒன்லி வந்து லிமிட்டெட் மீல்ஸு, லிமிட்டெடு ஃபுட்டை மட்டும் சாப்பிடணும், ரைஸை கம்மி பண்ணிக்கணும். நாலாவது வந்து க்ரீன் டீ, சிட்ரஸ் ஃப்ரூட்டு, அதாவது ஆரஞ்சு, சாத்துக்குடி அந்த மாதிரி ஐட்டத்தை சேர்த்திக்கிறது. அஞ்சாவது டென்ஷனே இருக்கக்கூடாது, சுத்தமாக டென்ஷனே இருக்கக்கூடாது. டென்ஷனு தான் வந்து பிபிக்கு முதல் எதிரி. ஸோ டென்ஷன் அதிகமாக இருந்தால் அந்த வேலையை விட்டுட்டு வேறு டாஸ்க்கை பண்ணுங்கள், வேறு வேலையை பண்ணுங்கள், அப்புறம் திரும்ப வந்து பண்ணுங்கள். அல்லது எட அந்த இடத்துலையே டென்ஷனாக இருந்ததுன்னா வேறு இடத்துக்கு போயிட்டு லீவுக்கோ வேறு இடங்களில் சேஞ்ச் பண்ணிட்டு வந்து அந்த இடத்துல வந்து வேலை செய்யுங்க. ஸோ தொடர்ந்து அங்கே டென்ஷனாகவே இருந்ததுன்னா அந்த இடத்தையே மாற்றிடுங்க. அப்புறம் ஆறாவது வந்து தூக்கம், நல்ல தூக்கம் தூங்கணும். அந்த தூக்கம் வரலின்னா தூக்கத்துக்கு முன்னாடி ஒரு அருமையான ஒரு சந்தோஷமான நினைவுகளை தே பார்க்கலாம், அல்லது ஒரு காமெடி சீ சீரீஸை பார்க்கலாம். பார்த்துட்டு தூங்குங்க. நல்ல தூங்கு தூக்கம் தூங்குனீங்கனாலே இந்த பிபி எல்லாம் ஆட்டோமேட்டிக்காக கம்ப்ளீட்டாக குறைஞ்சிரும். மருந்தை மட்டும் எடுத்துக்காமல் இந்த மாதிரி வாழ்க்கை முறையை மாற்றினீங்கனாலே உங்களுடைய பிபி ஆட்டோமேட்டிக்காக குறையும். நன்றி, வணக்கம்.
இந்த விஷயங்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் மற்றும் இது போன்ற விஷயங்கள் தொடர்ந்து பெற இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், இந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.